ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்து கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோம்னா கிருபா வந்து நம்ம இந்துக்கிட்ட நீ பண்ணது மிகப்பெரிய தப்பு, ஒழுங்கு மரியாதையாக மன்னிப்பு கேளு அப்படின்னு போதும், நான் எந்த தப்பும் பண்ண இல்லை, தப்பு பண்ணாத நான் எதுக்கு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும், என்னால் கேட்க முடியாது அப்படின்னு சொன்னதும், ஓஹோ உனக்கு அவ்வளோ திமிரு வந்துட்டா, சரி நீ மன்னிப்பெல்லாம் கேட்க வேணாம், அப்போ நானே உனக்கு தண்டனை கொடுக்குறேன். டேய் திவாகர் போய் காய்ச்சின கம்பியை எடுத்துட்டு வா, சூடு வச்சிடலாம் அப்படின்னதும் சூப்பர்னு, இதான் சரியான வேலை அப்படின்னதும் போதும் நிறுத்துடா அப்படின்னு சொல்லிட்டு பெரியய்யா வராங்க. அப்பா இதுல நீங்க தலையிடாதீங்க அப்படின்னு கிருபா பேசிட்டு இருக்கும் போது உடனே சித்ராவை பொண்ணு பார்க்க வர பொண்ணு வீட்டுக்காரங்க ஃபோன் அடிக்கிறாங்க. சமந்தி இன்னும் கொஞ்ச நேரத்தால நாங்க கிளம்பிடுவோம் அப்படின்னதும், ஆ சரி சமந்தி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிருபா போனை வச்சிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா இங்க பாரு, தப்பிச்சிட்டோன்னு நினைக்காத, கண்டிப்பா நீ இதுக்கான தண்டனையை அனுபவிக்கணும். இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க, அவங்க வாரத்துக்குள்ள இந்த வீடு சுத்தமா இருக்கணும், இல்லைன்னா இந்த கிருபாவோட இன்னொரு முகத்தை நீ பார்க்க வேண்டியதா இருக்கும் அப்படின்னுட்டு இந்த பக்கம் நம்ம கிருபா அவங்க ஒய்ஃப் கிட்டே, ஏய் என்ன பார்த்துட்டு இருக்க மச மசன்னு போய் சித்ராவை ரெடி பண்ணு, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துடுவாங்க அப்படின்னுட்டு கிருபா உள்ள போனதும் சித்ரா வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. இந்துவுக்கு என்ன பண்றேன்னு புரியல, சித்ராவை நினைச்சு ஃபீல் பண்றாங்க. சித்ரா என்ன மச மசன்னு நின்றுட்டு இருக்க, வா போலாம் அப்படின்னுட்டு போனா உள்ள கூட்டிட்டு போய் அங்க இருக்கிற சாரிகளை காமிக்கிறாங்க. ஓஹோ இந்த சாரியை தான் கட்ட போறியா, இந்த புடவை ரொம்ப நல்லா இருக்கு, இந்தா இந்த புடவையை கட்டு நான் வரேன் அப்படின்னுட்டு போனதும் இங்க பார்த்தோம்னா இந்து வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா போனா வந்து இந்துவர் சித்ரா வந்து ரெடி பண்றதுக்காக கதவை தட்டிட்டு இருக்காங்க. ஆனா சித்ரா வந்து கதவை திறக்கிற மாதிரி இல்ல. சித்ரா கதவை திற அப்படின்னு போது உடனே இந்து வராங்க. என்ன ஆச்சு அப்படின்னதும் கதவை தட்ட தட்ட திறக்க மாட்டேங்கிறா அப்படின்னதும் அப்படின்னு பார்த்து கருணா வராங்க. கருணா வந்து தட்டி பாக்குறாங்க. சித்ரா வந்து கதவை திறக்கிற மாதிரி இல்ல. உடனே என்ன பண்றாங்கன்னா கதவை வந்து உடைச்சிக்கிட்டு உள்ள போறாங்க. அங்க பார்த்தோம்னா புடவையை வந்து ஃபேன்ல கட்டிக்கிட்டு தன்னோட கழுத்தை வந்து பூத்திக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து ஓடி போய் கருணா வந்து சித்ராவை தூக்கி பிடிக்கிறாங்க. பார்த்தோம்னா சித்ரா மயங்கி விழுந்துடுறாங்க. என்னங்க ஓடி வாங்க அப்படின்னதும் எல்லாருமே அந்த இடத்துக்கு ஓடி வந்துடுறாங்க. பார்த்தா சித்ரா வந்து மயங்கி கிடக்குறாங்க. அப்போ கண்ணெல்லாம் தண்ணியெல்லாம் தெளிச்சு பாக்குறாங்க. கண்ணை முழிக்கிற மாதிரி இல்லை. என்னாச்சு அப்படின்னு போதும் அவசரப்பட்டுட்டா அண்ணா அப்படின்னதும் இந்த பக்கம் பார்த்தோம்னா ஹாஸ்பிட்டலுக்கு தூக்குங்க அப்படின்னுட்டு எல்லாருமா சேர்ந்து சித்ராவை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம சித்ராவுக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. இந்த பக்கம் நம்ம பெரியய்யா வந்து பாத்தியாடா, ஒரு பொண்ணோட ஆசை இல்லாம நீ ஒரு முடிவெடுத்த, ஆனா அவ இப்படி ஒரு முடிவெடுத்துட்டா, இவ இல்லாம போனதுக்கு அப்புறமா நீ யாருக்குடா மாப்பிள்ளை பார்க்க போற, டேய் முதல்ல மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரப்போறாங்க, போன் போட்டு விஷயத்த சொல்லு அப்படின்னு போது கிருபா வந்து செம்ம டென்ஷன் ஆயிட்டு, அப்பா நான் இப்பவும் சொல்றேன், அவ உயிரோட வந்தாலும் கண்டிப்பா கல்யாணம் நடந்தே ஆகும். இப்ப வேணும்னா அவ தவறான முடிவெடுத்து தப்பிச்சுக்கலாம், ஆனா கண்டிப்பா கல்யாணம் நடந்தே தீரும் அப்படின்னுட்டு கிருபா வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு ஃபோன் போட்டு, எங்க சொந்தக்கார ஒருத்தங்களுக்கு பிரச்சனை ஆயிடுச்சு, நீங்க தப்பா நினைக்கலன்னா சமந்தி நாங்க இன்னொரு நல்ல நாள் பார்த்து சொல்றோம், அப்போ வாரீங்களா அப்படின்னதும் பரவாயில்ல சமந்தி நாங்க அப்புறமா வந்துக்கிறோம் அப்படின்னுட்டு அவங்களும் போனை வச்சிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா டாக்டர் வந்து நல்ல வேளை சரியான நேரத்துல கொண்டு வந்துட்டீங்க, இல்லைன்னா ரொம்ப நிலைமை மோசமாயிருக்கும் அப்படின்னுட்டு அவங்களும் போனதும் கிருபா நம்ம சித்ரா அம்மா கண்ணத்திலே பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. பொண்ணு ரெடி ஆயிட்டாளா, என்ன பண்றா எது பண்றான்னு பாக்குறது தான் பொம்பளை உன்னோட வேலை. அப்படி என்ன வேலடி பார்த்துட்டு இருந்தா அவ இப்படி ஒரு முடிவெடுக்கும் வரைக்கும் ஏண்டி புத்திமதியெல்லாம் சொல்ல மாட்டியாங்கிற மாதிரி பயங்கரமா திட்டினதும், டேய் உன் கோபத்தை கொண்டு எதுக்குடா அவ மேல காட்டுற, அப்பா உங்களுக்கு புரியாது, நீங்க தேவையில்லாம பேசிட்டு இருக்காதீங்க, வயசான காலத்துல திண்டமா தூங்கணுமாண்டிருங்க, இப்படி தேவையில்லாம தலையிடுற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னதும் நம்ம பெரிய வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா டிஸ்சார்ஜ் பண்ணி சித்ராவை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்ததும், அண்ணன் இந்த தைரியம்லாம் இதோ நிக்காளே இவ தான் கொடுத்துருக்கானே, முதல்ல இவளை விரட்டினோன்னா இந்த வீட்டுல வளமையா பொம்பளைங்க எப்படி அடிமையா இருந்தாங்களோ அப்படி இருப்பாங்கன்னு முதல்ல இவளை விரட்டுனா அப்படின்னு போதும், ஆமா சரிப்பட்டு வராது, இங்க பாரு நீ ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க, இதுக்கப்புறமும் நீ இந்த வீட்டுல இருக்க முடியாது, கிளம்பு அப்படின்னு போதும், இங்க பாருங்க நீங்க சொன்ன வாக்குப்படி எனக்கு 10 லட்சம் ரூபா பணத்தை கொடுத்தே ஆகணும், பணம் கிடைக்காத வரைக்கும் நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொன்னதும், அதுக்கு நீ ஒழுங்கான வேலைக்காரியா இருக்கணும், ஆனா நீ அப்படி இருந்தியா, இல்ல இல்ல நீ ஒழுங்கான வேலைக்காரியே இல்லை, எவ்வளவு திமிரு இருந்தா எங்க பேச்ச கேட்காம நீ வீட்டுப்படி தாண்டி போனதும் இல்லாம மன்னிப்பு வர கேட்க மாட்டேன்னு திமிரா பேசின. டே கருணா ஒழுங்கு மரியாதையா இவளை கொண்டு அவங்க வீட்டுல கொண்டு விட்டுட்டு வா அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம இந்து வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப என்ன நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும் அவ்வளவுதானே, சரி மன்னிச்சிடுங்க, இனி ஒழுங்கான வேலைக்காரியா நடக்கிறேன் அப்படின்னு போதும், இங்க பாரு இந்த வீட்டு பொம்பளைங்க முகத்தை கூட நீ பார்த்து பேசக்கூடா, அப்படி மட்டும் பேசுனேன்னு நான் பார்த்தேன் அவ்வளவுதான், அன்னைக்கு அதான் நீ இந்த வீட்டுல இருக்கிற கடைசி நாளா இருக்கும் புரியுதா அப்படின்னதும் இந்து வந்து சரி அப்படின்னுட்டு இந்த பக்கம் ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இங்க பாருங்கடி, அவக்கு மட்டும் இல்ல இந்த வீட்டுல இருக்கிற எந்த பொம்பளையாச்சும் இவ கூட பேச்சுவார்த்தை வச்சிங்க அதுக்கப்புறமா இந்த கிருபாவை வேற மாதிரி பாப்பீங்க அப்படின்னுட்டு கிருபா வந்து செம டென்ஷன்ல கத்திட்டு அங்கிருந்து கிளம்பினதும் இந்துவும் வந்து கார் செட்டுக்கு போயிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா சித்ரா வந்து அழுதுட்டு இருக்காங்க. ஏண்டி இப்படி எல்லாம் பிரச்சனை நடக்க கூடாதானேண்டி, உன்னை பொத்தி பொத்தி வளர்த்தேன், நீ இப்படி என்ன தனியை விட்டுட்டு போக பார்த்துட்டுல அப்படின்னு சித்ராமா ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இங்க பாருமா, நான் ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழாத வாழ்க்கை எதுக்குமா, அதை விட நான் இல்லாம போறதே மேலில்ல, நான் சந்தோஷமா போய் சேர்ந்திருப்பேன், ஏமா என்ன காப்பாத்தின அப்படின்னு போது சித்ரா அம்மா வந்து சித்ரா கண்ணத்திலே அடிக்கிறாங்க. பைத்தியம், நீ இல்லாம போனா நான் உயிரோட இருப்பேன்னு நினைச்சியா? நானும் உன் கூடவே வந்துருவேண்டி. இப்போ வரைக்கும் இந்த உசுரை நான் கையில பிடிச்சிட்டு இருக்கிறது யாருக்காக தெரியுமா? உனக்கு ஒருத்திக்காக தாண்டி. நீயே என்ன விட்டு போனா நான் எப்படி உயிரோட இருப்பேங்கிற மாதிரி சித்ரா அம்மா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ஜெயந்தியும் வராங்க. ஆமா ஆமா, எனக்கு பசங்க இல்லாட்டியும் நான் உன்னை தான் என் பெத்த பொண்ணாட்டம் பார்த்துட்டு இருக்கேன். நீ ஏன் இப்படி பண்ணா என்ன அர்த்தம் சித்ரா? இங்க பாரு, நடக்கிறதெல்லாம் பார்த்துக்கலாம். அந்த கடவுள் ஒருத்தன் இருக்கான், கண்டிப்பா நமக்கான விடிவு காலம் பிறக்கும். அதனால நீ இப்படி தயவு பண்ணி தவறான முடிவெல்லாம் எடுக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணு அப்படின்னதும் என்ன மன்னிச்சிருங்க சித்தி அப்படின்னு சொல்லி சித்ரா வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. இந்த பக்கம் நம்ம கருணா வந்ததும் இது வந்து டென்ஷன் ஆயிடுச்சு. இப்படிப்பட்ட ஒரு அண்ணனையா பெரிய தெய்வம்னு கொண்டாடிட்டு இருக்க, இது உனக்கு அசிங்கமா இல்லை அப்படின்னு போது, இங்க பாரு, நீ யாரை பத்தி வேணும்னாலும் பேசு, ஆனா கிருபா அண்ணனை மட்டும் பேசுன அவ்வளவுதான், என்ன நீ மிருகமா பார்க்க வேண்டியதா இருக்கும் அப்படின்னதும், ஆமா ஆமா, இந்த வீட்டுல அப்போ மனுஷங்க இருக்காங்களா, சி அசிங்கமா இருக்கு இதெல்லாம் பார்க்கும்போது, பொம்பளைங்க எவ்வளவு அடிமையா இருக்காங்க. சரி, உனக்கு என்னன்னு ஒரு அம்மா இருந்தா நீ இப்படி இருந்திருப்பியா சொல்லு. அது சரி, நீ உன் அம்மா வளர்ப்புல வளரல, அந்த மிருகத்துல வளர்ப்புல தானே வளர்ந்துருக்கா அப்படின்னு போது நம்ம கருணா வந்து நம்ம இந்துவா அடிக்கலான்னு போய் கையை ஓங்கிடுறாங்க. ஏன் ஓங்கினத்தை நிறுத்திட்டு அடிச்சிரு, உங்களுக்கும் உனக்கும் அவங்களுக்கும் என்ன வித்தியாசங்கிற மாதிரி சொன்னதும், இங்க பாரு, என்ன மிருகத்தனமா மாத்தாத, உனக்கு புரியாது, எனக்கு எல்லாமே என் கிருபா அண்ணன் தான், அவர் என்ன சொன்னாலும் கண்டிப்பா நான் செய்வேன். இன்னொரு வாட்டி கிருபா அண்ணனை பத்தி பேசினேன் அதுக்கப்புறமா நான் அவங்கள விட உன்கிட்ட ரொம்ப மோசமா நடந்துக்க வேண்டியதா இருக்கும் அப்படின்னுட்டு நம்ம கருணா வந்து கத்திட்டு இருக்காங்க. அதெல்லாம் எனக்கு தேவைதான், இன்னும் கொஞ்ச நாளால நான் எப்படியோ பணத்தை வாங்கிட்டு போயிடுவேன், நீ உங்க மிருகங்க கூட இருந்துக்கோ அப்படின்னுட்டு இந்த பாட்டுக்கு அங்கிருந்து கிளம்புறாங்க. இங்க பார்த்தோம்னா கருணா வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ.